உங்களின் இதயம் கனிந்த சுவாகதம். இன்றைய இந்த வீடியோவில் NVNB 21 ஆம் டிஐடிக்கான தாய்த்து இந்த டிம்பிளினை பிறகு தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், இன் நிங்க எங்னேயுந்தாகுமென் நூக்காயன். இன்றைய பஞ்சாங்கம் மூலம் தொடங்கலாம். இன்றைக்கு மார்ச் 12ஆம் தேதி பிற்பகல் 2:47 வரை இருக்கும். அதன் பின் 2ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 22ஆம் தேதி மாலை 5:11 வரை இருக்கும். அனுராதன் கஸ்டனன் யுக்திகா அம்டைன உந்தாக்குன ஆத்தின் ஷீஸ்ன ஜஸ்ட் ஆங்ஸ்த்ரான் ஆரம்பிச்சுன இருபத்தி തീയതി വൈകുന്നേരം 4:46 വരെ സ്വാധീൻ ചെലുത്തുൻ. ആത്തികിനെന്ത് യുഗാനിൻ രാവിലെ 10:43 വരെ ഉണ്ടാക്കുൻ. ആത്തിൻ ഷീസ്ന സ്ക്മാം യോഗേൻ ആരംഭിച്ചിന 22 തീയതി രാവിലെ 11:28 വരെ തുത്രുൻ. രാവുകാൽ നിന്ന് രാവിലെ 10:51 മുത്തുച്ചയ്ക്ക് തുരെ ഉണ്ടാക്കുൻ. ഇംഗന്ത് കാലിന ഉച്ചക്കാണ്ട് കാമ്പതിനാൽ മുതനാല് ഒപ്തിന്നിക്ക് വരെ ഉണ്ടാക്കുൻ. ഗുള്ളിക്കാലൻ രാവിലെ 8 ഒപ്ത് മുത് ഒപ്ത് 30 വരെ ഉണ്ടാക്കുൻ. ಡುಮುಹೂತನ್ രാവിലെ 8:58 മുത് ഒപ്ത് 41 വരെ ഉണ്ട്. ഉച്ചയ്ക്ക് 12:34 മുതൽ 17 വരെ ഉണ്ടാക്കും. ജൂനിൻ രാത്രി 8:11 മുത് ഒപ്ത് 58 വരെ ഉണ്ടാക്കും. ബ്രഹ്മുഹൂർത്തൻ രാവിലെ 5:13 മുതൽ 6 വരെ ഉണ്ടാക്കും. അഭിജിത് മുഹൂർത്തനിൻ രാവിലെ 11:51 മുതൽ ഉച്ചയ്ക്ക് 12:34 വരെ ഉണ്ടാക്കും. അമ്മാട്കല്ല ഭീമിൽ അന്നാടി യുക്തിയൻ രാക്ഷസ് യോഗൻ ഉച്ചയ്ക്ക് 1:50 വരെ സ്വാധീനം ചെലുത്തും. അതിൻ ശേഷം കരയോഗൻ ആരംഭിക്കും. സൂര്യോടി നിന്ന രാവിലെ 6:48 ആയിരിക്കുന്നേ. സൂര്യാസ്തമായി വൈകുന്നേരം 4:36 ആയിരിക്കും. സിന്ദ്രൂടായ എൻ രാവിലെ 7:35 ആയിരിക്കുന്നു. വാട്ട കേന്ദ്രസ്തമാ വൈകുന്നേരത്തിനുള്ള 4:16 ആയിരിക്കുന്ന. സൂര്യന്റെ വൃശ്ചിക രാശിയെ സ്ഥിതി ചെയ്യുന്നു. ചന്ദ്രന് മുള്ളു പൊക്ലുൻ രാത്രിയുന് വൃശ്ചിക രാശിയെ തന്നെ സ്നേഹിക്കുവാൻ. ಇಂತೆ ವಾಗೆ ನೀರೇನ್ വെള്ളിയൂൻ ಇಂತೆ ವಾಗೆ ನಂಪಿ ಅರುಣ್ ಅನ್ ಅಪು ಇಂತೆ ದಿಂಬಲ್ಲ ಆರಂಭಿಕ ವೆನ್ಬ 21 2025 வெள்ளியாளுக்கு. இன்று உங்கள் மனம் புதுமை நிறைந்த சிந்தனைகளால் ஒளிர்ந்து புதிய வாய்ப்புகளை நோக்கி செல்வதற்கான துணிவை அளித்தாலும், பிறர் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம் சில நேரங்களில் உங்களை சற்று பின்னுக்கு இழுக்கக்கூடும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நேர்மறையான அணுகுமுறை இருந்தால் எந்த செயலின் பாரமும் பாதியாகிவிடும். உங்களுள் ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றலும் கற்பனையும் இருந்தாலும் தன்னம்பிக்கையில் ஒரு சிறிய தளர்ச்சி தோன்றலாம். அது ஒரு மேகம் போல வந்து மறையும். நீண்ட நேரம் நிலைக்காது. இடைவேளைகளில் மனதை அமைதிப்படுத்தும் பொழுதுபோக்குகளுக்கு சிறிது நேரம் ஒதுக்குங்கள். ஏனெனில் சமூக வட்டங்களிலும் கிளப்புகளிலும் உங்கள் தொடர்பு இன்றும் மக்களை கவரும் விதத்தில் பயனளிக்கும். சுற்றியுள்ள சூழல் இன்று உற்சாகத்திலும் பண்டிகை உணர்விலும் மிளிர்வதால் உங்கள் மனமும் கொண்டாட்டத்தன்மையில் திளைக்கலாம். அன்பு, நேர்மறை ஆற்றல், உயிரோட்டம் ஆகியவை நாளை மேலும் வண்ணமயமாக்கும்.
அதே நேரத்தில் கனவுகள் நோக்கி பயணிக்கும்போது சில நேரங்களில் பயம் எனும் நிழல் உங்கள் பாதையில் தோன்றலாம். அந்த நேரங்களில் சரியான ஆலோசனையை தேர்வு செய்வது மிகவும் முக்கியம். நீண்ட கால நன்மையை முன்னிட்டு பார்க்கும் பொழுது பங்குகள் அல்லது பரஸ்பர நிதிகளில் முதலீடு செய்வது உங்களுக்கு உயர்வு தரக்கூடும். இதோடு இன்னைக்கு உங்கள் குடும்பத்தின் தேவைகளிலும் கவனம் செலுத்துவது சம அளவில் அவசியமான ஒன்றாகும். இன்று உங்கள் நம்பிக்கையையும் நேர்மறை எண்ணங்களையும் உங்களின் முக்கிய அடிப்படையாக கொண்டு முன்னேறுவது மிகுந்த பயனளிக்கும். குறிப்பாக காதல் வாழ்க்கையின் பகுதியில் நாள் மகிழ்ச்சியாலும் இனிமையாலும் நிறைந்ததாக தெரிகிறது. உங்கள் துணையுடன் சில புதுமையான சுவாரஸ்யமான தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகி அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு புதிய புத்துணர்ச்சியை தரலாம். மனம் அமைதியாக இருந்தால் ஆன்மீகத்திற்கோ மத செயல்பாடுகளுக்கோ நீங்கள் தானாகவே ஈர்க்கப்படுவீர்கள். அதேபோல அனுபவம் வாய்ந்த பெரியோர்களின் ஆலோசனைகள் உங்கள் சிந்தனையை இன்னும் விரிவாக்கியும் ஆழப்படுத்தியும் விடும். மாணவர்கள் தங்கள் கல்வி தொடர்பான குழப்பங்களிலிருந்து தெளிவை அடையக்கூடும். எனவே தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கவனம் செலுத்தி உங்கள் எண்ணங்களை நேர்மறை திசையில் நிலைநிறுத்துவது முக்கியம். இன்றைக்கு உங்கள் கருத்துக்களை மற்றவர்களுக்கு விளக்கம் செய்ய சில தடைகள் தோன்றலாம். குடும்பத்திற்குள் சில பிரச்சனைகளை சரி செய்ய நேரமும் தேவைப்படலாம். எனினும் பொறுமை இன்று உங்கள் மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கும். பணம் தொடர்பான விஷயங்களில் உங்கள் சொந்த முயற்சிகளையே நம்ப வேண்டியிருக்கும். மேலும் வேலை தொடர்பான முடிவுகள் சரியாக இருந்தாலும் அவை எதிர்பார்த்ததை விட அதிக முயற்சியை கோரலாம். உறவுகளில் உணர்ச்சியின் ஆழமும் பாசமும் அதிகரிக்கும். ஏனெனில் உங்கள் துணை உங்களை உண்மையான உணர்வுகளுடன் அணுகுவார். வாழ்க்கையில் நிகழும் சிறிய மாற்றங்களையும் கவனமாக உணர்ந்து செயல்படுவது இன்றைய நாளை மேலும் சிறப்பாக மாற்றும். இன்று மற்றவர்களிடம் எதிர்பார்ப்புகளை வைத்திருப்பதை விட உங்கள் சொந்த திறனுக்கும் தொடர்ந்து செய்யும் உழைப்பிற்கும் முழு நம்பிக்கை கொடுப்பதே சிறந்த பலனை தரும். ஏனெனில் நீங்கள் விரும்பும் செயல்களில் சிறிது நேரம் செலவழித்தாலே மனத்தில் புதிய ஊக்கமும் உற்சாகமும் எழும். எந்த சூழ்நிலையிலும் அவசரத்தை தவிர்க்க வேண்டும். மெதுவாகவும் முறையாகவும் செயல்பட்டால் உங்கள் பணிகள் சீராகவும் திறமையாகவும் முடியும். குழந்தைகளின் நடத்தை மீது கவனம் செலுத்துவது அவசியம். இல்லையெனில் சிறிய தவறுகள் பின்னர் பெரிய சிக்கல்களாக மாறலாம். நாள் முழுவதும் சில லேசான இடையூறுகள் வரலாம். ஆனால் உங்கள் முயற்சி தடையின்றி முன்னேறும். முடிவெடுக்கும் பொழுது மட்டும் சிதறாமல் பொறுமை காட்டுங்கள். வீட்டில் வெளிப்புற நபரின் தலையீடு சூழலை சற்று பதட்டமாக்கக்கூடும். மேலும் திடீர் செலவுகள் மனதில் சிறிய அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். உறவுகளை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் இனிமையையும் புரிதலையும் பேணுவது இன்று மிக முக்கியமானதாகும். இது வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தும். காதல் உறவுகளில் நெருக்கம் அதிகரித்தாலும் தற்காலிக ஈர்ப்புகளை மீறி நீண்ட நாள் நிலைத்த உண்மையான காதலை நோக்கி நகர வேண்டிய நேரம் இது.
உங்கள் உணர்ச்சிகள் இன்று கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அதனால் சிறிய விஷயங்களுக்கும் கோபம் வரக்கூடும். எனவே மன அமைதியை காக்கும் கட்டுப்பாடே உங்களின் மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இன்று மனதில் எழும் சிறிய உணர்ச்சியேற்ற தாழ்வுகளையே கட்டுக்குள் வைத்திருப்பது மிக அவசியம். ஏனெனில் அவை கவனிக்கப்படாமல் விட்டால் உங்கள் உண்மையான ஆழமான உறவுகளின் வழியில் தேவையற்ற தடைகளை உருவாக்கலாம். மிக விரைவில் புத்திசாலித்தனமும் தனித்துவமான கவர்ச்சியும் கொண்ட ஒருவருடன் இணைவதற்கான வாய்ப்பு உருவாகலாம். மேலும் அன்பை வெளிப்படுத்தும் திறனில் போட்டியிருந்தால் எந்த முயற்சியும் செய்யாமல் நீங்கள் முதலிடத்தை பிடிப்பீர்கள் போல. ஏனெனில் உங்களுள் இருக்கும் நேர்மையும் ஆழமும் அரிதாக காணப்படும் குணங்கள். உங்கள் துணையும் இதை உணர்ந்து தன்னை மிக அதிர்ஷ்டசாலியாக எண்ணக்கூடும். ஏனெனில் இப்படிப்பட்ட நேர்மையான பாசம் இந்த உலகில் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. உடல் நலப் பிரச்சினை அல்லது சோர்வு போன்ற சூழ்நிலைகள் வந்தாலும் உங்கள் குடும்பம் உறுதியான ஆதரவாக இருக்கும். தற்போதைய சூழல் முழுவதும் கொண்டாட்டம் நிறைந்தது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் புதிய கதவு திறக்கப்படுவது போல எல்லா திசைகளிலிருந்தும் சந்தோஷம், உற்சாகம், புன்னகைகள் உங்களை சுற்றி நிற்கின்றன. உங்களின் தன்னம்பிக்கையும் இயல்பான கவர்ச்சியும் ஒரு முக்கிய நபரிடம் உணர்வுகளை தாராளமாக பகிர உதவும். இது காதல் உறவுக்கு மேலும் ஆழத்தையும் நெருக்கத்தையும் தரும். உங்களுக்குள் உள்ள ஈர்ப்பு சக்தி இயல்பாகவே எதிர்பாலினத்தை கவரக்கூடும். தொழில் ரீதியாக இது மாற்றங்கள், புத்திசாலித்தனமான செயல் திட்டங்கள் மற்றும் உங்கள் வளங்களை சரியாக பயன்படுத்தும் காலம். சில நேரங்களில் தனிமை தோன்றினாலும் அது ஒரு தற்காலிக உணர்வு மட்டுமே. விரைவில் ஒரு விசேஷமான சந்திப்பு வாழ்க்கையில் மீண்டும் ஒளியை கொண்டு வரும். இன்று நீங்கள் எடுக்கும் புத்திசாலித்தனமான முடிவு வருங்காலத்தில நிலைத்தன்மையும் பாதுகாப்பையும் கொண்ட ஒரு வலுவான அடித்தளமாக மாறும். இன்னைக்கு உங்களுடைய நாள் மங்களமும் புத்துணர்ச்சியும் நிறைந்ததாக தோன்றும். வாழ்க்கை ஒரு சேர அழகான வழித்தடமாக மாற்றி சுற்றிலும் நேர்மறை ஒளி பரவி நிற்கும் உணர்வு உருவாகலாம். அன்பு, உற்சாகம், நம்பிக்கை என்ற மூன்று முக்கிய சக்திகளை இதயத்தில் வைத்து முன்னேறினால் உங்கள் ஒவ்வொரு முயற்சியும் இன்னும் வலிமையுடன் வெளிப்படும். உங்களுக்குள் இருக்கும் நேர்மையும் எத்தையும் முழு அர்ப்பணிப்புடன் முடிக்கிற பழக்கமும் உங்களை வெற்றிக்கு தேவைப்படும் தூரத்தை மிக வேகமாக குறைக்கும். எனவே உங்களை நம்பி தொடர்ச்சியான முயற்சியில் இறங்குங்கள். நீங்கள் விரும்பிய பலன்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். சில நேரங்களில் மனம் தேவையற்ற சிந்தனைகளுக்கு திசை மாறினாலும் உங்கள் கவனம் மற்றும் செயல்முறை ஒழுங்கு உங்களை குறைந்த நேரத்தில் அதிக செயல்களை செய்ய வழிவகுக்கும். வீட்டு அல்லது வேலையிடத்தின் செயல்பாட்களை சீரமைப்பதற்கு சற்று கூடுதல் நேரமும் ஆற்றலும் தேவைப்படலாம். மேலும் சில முக்கிய பொருட்கள் பற்றிய தேவைகள் உருவாகக்கூடும். இதனால் ஆன்லைன் ஷாப்பிங் செய்யும் எண்ணமும் கிளம்பலாம். நீங்கள் திட்டமிட்டிருந்த பணிகளை ஆரம்பிக்க இது சரியான நேரம். குறிப்பாக விளம்பர தொடர்பான பணிகளில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஆற்றல் மிகுந்த முன்னேற்றத்தை காணலாம். இருப்பினும் சந்தையில் பணம் செலுத்துவதோ அல்லது ஏதேனும் நிதி பரிவர்த்தனைகளில் ஈடுபடுவதோ செய்யும் பொழுது மிகுந்த கவனம் அவசியம். ஏனெனில் தற்போதைய சூழலில் எச்சரிக்கையாக நடப்பதே உங்களுக்கு பாதுகாப்பையும் நன்மையையும் ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தின் கோணத்தில் பார்க்கும் பொழுது இந்த கூட்டம் மிகுந்த இடங்களையும் மாசான சூழலையும் தவிர்த்து சுத்தமான மற்றும் அமைதியான இடங்களில் காலத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். ஏனெனில் தூய காற்றும் அமைதியான சூழலும் உங்கள் உடலை சுறுசுறுப்பாக வைத்ததோடு மனநிலையிலும் ஒரு இனிய தெளிவை ஏற்படுத்தும். இன்னைக்கு உங்கள் நடையில் ஒரு இயல்பான ஒளிச்சேர்க்கை இருக்கும். உடல் நலத்தின் சுறுசுறுப்பு, உள்ளுக்குள் இருக்கும் இலகுவான மகிழ்ச்சி மற்றும் மற்றவர்களை அணுகும் உங்கள் அன்பான வழிமுறை, இவை அனைத்தும் சேர்ந்து உங்களை அனைவருக்கும் நெருக்கமாக்கும். நீங்கள் இன்று மிகுந்த தாராள மனப்பான்மையுடன் உங்களிடம் உள்ள மகிழ்ச்சியை சுற்றியுள்ளவர்களோட பகிர்ந்து கொள்ளும் மனதுடன் இருப்பீர்கள். இதனால் உங்கள் ஆளுமையின் காந்த சக்தி மேலும் அதிகரித்து பலரையும் உங்கள் பால் தானாகவே ஈர்க்கும். உங்கள் நேர்மறை ஆற்றல், நகைச்சுவை கலந்த இனிய குணம், ஆரோக்கியமான தோற்றம் ஆகியவை பலருக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் சிலர் உள்ளுக்குள் ஒரு சிறிய பொறாமையையும் உணரலாம். இன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகள். இந்த விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் மனதின் ஆழமும் பகுப்பாய்வு திறனும் கணிசமாக அதிகரித்துள்ளது. எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை நிலுவையில் உள்ள அல்லது முடிக்கப்படாத எந்த வேலையையும் முடிப்பதாகும். ஏனெனில் சுகர்ம யோகம் உங்கள் முயற்சிகளுக்கு சரியான திசையை கொடுக்கும் மற்றும் முடிக்கப்படாத பணிகள் முடிவடைவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். இரண்டாவது முக்கியமான பணி, எந்த ஒரு தகவல், ஆவணம், திட்டம் அல்லது முடிவையும் பற்றி ஆழமான ஆராய்ச்சி செய்வது. குறிப்பாக மதியம் 1:55 PMக்கு பிறகு. ஏனெனில் கேட்டை நட்சத்திரம் மறைக்கப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வதற்கும் சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் திறனை அதிகரிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய மூன்றாவது வேலை, உறவுகள், கூட்டாண்மைகள் அல்லது உரையாடல் தொடர்பான விஷயங்களை அமைதியான மனதுடன் கையாள்வது. ஏனெனில் வெள்ளிக்கிழமையின் அதிபதியான சுக்கிரன் அன்பு மற்றும் நல்லிணக்கத்துக்கான காரணியாக இருக்கிறார். மேலும் இன்றுக்கும் உரையாடல் மூலம் பல சூழ்நிலைகள் மேம்படக்கூடும். நான்காவது அத்தியாவசியமான பணி, உங்கள் ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துவது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் சாதனா, பிரார்த்தனை அல்லது யோகா இந்த மனத்தெளிவு கொடுக்கும். இதனால் நாள் முழுவதும் முடிவுகளை மிகவும் எளிதாக எடுக்க முடியும்.
இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய 4 பணிகள். முதலாவதாக, காலை 10:51 முதல் 12:12 வரையிலான ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையும், பயணத்தையும், பரிவர்த்தனையையும் அல்லது முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம், தடைகள் மற்றும் தவறான திசையில் அடியெடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவதாக, மதியம் 2:54 4:15 யமகண்ட காலத்தில் எந்த ஒரு சர்ச்சை, விவாதம் அல்லது உணர்ச்சிபூர்வமான எதிர்வினைகளிலிருந்தும் முற்றிலுமாக தவிர்க்கவும். ஏனெனில் இன்று விருச்சிக சந்திரன் உணர்ச்சிகளை தீவிரப்படுத்தக்கூடும். மேலும் ஒரு சிறிய விஷயம் கூட பெரிய வடிவத்தை எடுக்கலாம். மூன்றாவதாக, இன்று யாரையும் அதிகமாக நம்பி தனிப்பட்ட தகவல்களையோ அல்லது திட்டங்களையோ பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனெனில் கேட்டை நட்சத்திரத்தின் ஆரம்ப தாக்கத்தில ரகசியம் மீறப்படலாம் அல்லது உங்கள் வார்த்தைகள் தவறாக பயன்படுத்தப்படலாம். நான்காவதாக, எந்த ஒரு பெரிய முடிவையும் கொள்முதல், முதலீடு, கருத்து வேறுபாடுகளை தீர்ப்பது, வேலை மாற்றம் அவசரமாக எடுக்க வேண்டாம். ஏனெனில் ராட்சச ஆனந்தாதி யோகம் மற்றும் விருச்சிக சந்திரன் இணைந்து மனதில் உறுதியற்ற தன்மையை அதிகரிக்கக்கூடும். இதனால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் வருத்தத்தை அளிக்கக்கூடும். நவம்பர் 21, 2025 பஞ்சாங்கத்தின்படி நிதி விஷயங்களில் ஆழ்ந்த புரிதல், பகுப்பாய்வு மற்றும் சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவுகளால் இன்னைக்கு நன்மை பயக்கும். சந்திரன் நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பதால் பணம் தொடர்பான ஒவ்வொரு அம்சத்தையும் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் மதியம் 1:55 பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கம் ஆராய்ச்சி அடிப்படையிலான நிதி முடிவுகளை வலுப்படுத்தும். இன்று பழைய அல்லது தேங்கிய பணத்தை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது. எனவே யாரிடமிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வர வேண்டுமோ அவர்களுடன் பேசுவது நன்மை பயக்கும். சுகர்ம யோகம் காரணமாக நிதி திட்டமிடல், பட்ஜெட், இஎம்ஐ அல்லது வணிகச் செலவுகளை மறுசீரமைப்பதும் வெற்றியை தரும். மேலும் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடனான உரையாடல் நீண்ட காலத்துக்கு லாபம் தரக்கூடும். இருப்பினும் ராகு காலம் காலை 10:51 முதல் 12:12 வரையிலும், யமகண்ட காலம் மதியம் 2:54 முதல் 4:15 வரையிலும் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனை, முதலீடு அல்லது முக்கியமான பணம் தொடர்பான முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம், தாமதம் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். உணர்ச்சிகளின் அடிப்படையிலான ஆபத்தான முதலீடுகள், கடன் கொடுப்பது அல்லது வாகனம் அல்லது சொத்து போன்ற பெரிய கொள்முதல்களை மேற்கொள்வது இன்னுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒட்டுமொத்தமாக சிந்தித்து எடுக்கப்பட்ட நிதி முடிவுகள் இன்னும் லாபம் தரும். அதே சமயம் அவசரமான அல்லது உணர்ச்சிபூர்வமான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.